ஹாய் my friends, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்களா? Madurai ரயில்வே ஸ்டேஷன் மேற்கு நுழைவாயில் எதிரில் இருக்க இன்னைக்கு புதுசாக திறந்திருக்கிற ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு தான் வந்திருக்கேன். ஆமாங்க, Magic ஃபுட் கோர்ட்டுங்கிற பேரில் புதுசாக திறந்திருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்னு போனாக்கா நமக்கு தலையே சுற்றுற அளவுக்கு ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குங்க. சைனீஸ் ஃபுட்னாலே நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ஐட்டம் தான். ஒன்று ஃப்ரைட் ரைஸு, இன்னொன்று நூடுல்ஸு. ஆனால் இங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு சைனீஸ் ஐட்டத்தில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுங்க. சரி, சைனாக்காரவங்க ஃபுட்டு எப்படி இருக்குன்னு ஒரு செட்டு சோ மொமோஸை வாங்கி சாப்பிட்டேன். உண்மையிலேயே அதோட டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வழக்கமாக நாம் சாப்பிட்ற புரோட்டா பிரியாணின்னு சாப்பிட்டே பழக்கமாயிட்டோம். ஒரு ட்ரிப்பு போய் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க போய் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
இது வந்து ஃப்ரை சிக்கன். நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து ஒரு எக்கு சேர்த்து கொடுத்துட்றோம். ஸ்பைசி நூடுல்ஸ் இது வந்து ஸ்பைசியாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் ஆயிலை நல்லா சூடு பண்ணிவிட்டு எக்கை போட்டுறோம். எக் போட்டுட்டு எக்கை குக் பண்ணிவிட்டு ஒரு எக் ரைஸ்க்கு நம்ம ரெண்டு எக் போடுறோம், டபுள் எக். சின்ன சின்னதாக பீஸ் பார்த்தீங்களா, இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணணும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. அப்புறம் கேப்சிகம், கேப்சிகம் பிடிக்கிறவங்க கேப்சிகம் போட்டுக்கலாம். நம்ம கேப்சிகம் போடுறோம். பீன்ஸு அது சீசனலுக்கு நம்ம என்ன வேணாலும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதை ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து அதை குக் பண்ணணும். அப்புறம் ரைஸு, அப்புறம் ரைஸ் ஆட் பண்ணிடுறோம். இது வந்து நார்மல் சோயா கிடையாது, இது light soya sauce, light soya sauce, light soya sauce இது. அப்புறம் தேவையான அளவு சால்ட்டு, அப்புறம் பெப்பர்.
கொஞ்சோண்டு இது சுகர். சுகர் வந்து நம்ம எதுக்கு போடுறோம்னா அது இனிப்புக்காண்டி இல்லை, அந்த டேஸ்ட்டுக்காண்டி நம்ம சுகர் போடுறோம். நம்ம வந்து இப்போ மற்ற கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எம்எஸ்ஜி போடுவாங்க, அது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப இதாக இருக்கும். பட் நம்ம வந்துட்டு அஜினமோட்டோக்கு பதிலாக சுகர் ஆட் பண்ணுறோம். அது வந்து ஒரே டேஸ்ட்டு தான் கொடுக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நமக்கு ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
சரி மேடம், நார்மலாகவே சைனீஸ் இதுனாக்கா அஜினோமோட்டோ சேர்ப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் சேர்க்கறது இல்லையா?
அஜினமோட்டோ தேவையில்லை, நம்ம வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு நம்ம அஜினமோட்டோ தேவையில்லை. இது வந்து மோராலஸ் லைக் உங்களுக்கு ஹோம் குக் ஃபுட் மாதிரி தான். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரெஸ்டாரண்ட் டைப்பில் இருக்கும். பட் சைனீஸ் ஃபுட்டுக்கு அஜினமோட்டோ தான் போட்டால் தான் டேஸ்ட்டு வரும்னு கிடையாது. சுகர் போட்டாலுமே அஜினமோட்டோவோட டேஸ்ட் வரும். பட் சுகர் வந்து நீங்கள் கரெக்டான குவான்டிட்டி போடணும். கரெக்டான குவான்டிட்டி போட்டிங்கன்னா அதே டேஸ்ட் வரும். இது வந்து நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணணும். ரோஸ்ட் பண்ணாதான் ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்கும். ஸோ இப்போ நமக்கு எக் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு இதை வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸாக மாற்றணும்னா மேலே சிக்கன் போட்டிங்கன்னா அது egg chicken fried rice. So இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒன் டுவெண்ட்டி. இது வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் நம்ம வந்து ஒன் டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணுறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் பண்ண போகிறோம். நூடுல்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆனியன் போட்டுறோம். இப்போ நம்ம வந்து வெஜ் நூடுல் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்து கேரட் போடுறோம். அடுத்து கேப்சிகம், அடுத்து கேபேஜ். கேபேஜ் போடுறதுனா போடலாம், அப்படி இல்லைன்னா வேண்டாம். கேபேஜ் எல்லாம் போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அது போடலாம், போடாமையும் இருக்கலாம், அது நம்மளோட சாய்ஸு. பட் நான் வந்து நூடுல்ஸ்க்கு வந்து வெஜ் நூடுல்ஸ்னால் இது வெஜிடபிள் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் எக்ஸ்ட்ராவாக வெஜிடபிள்ஸ் போட்டிருக்கேன். பட் நார்மலாக நம்ம சேல் பண்ணும்போது ஒன்லி கேரட்டு, கேப்சிகம் அண்ட் எக் வேணால் எக் நூடுல், சிக்கன் வேணால் சிக்கன் நூடுல்ஸு. ஸோ அது வந்து குக் ஆகட்டும். நூடுல்ஸ் வந்து நம்ம ஏற்கனவே பாயில் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த நூடுல்ஸு இப்போது போட்டாச்சு. நூடுல் வந்து கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும், அப்போ தான் டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். அப்புறம் அதுக்கு மேலே நம்ம சால்ட், தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு லைட்டாக பெப்பர், டார்க் சோயா. இது வந்து நம்ம சொந்த ஃபேக்ட்ரியிலேருந்து வருது. ப்ளஸ் நம்ம வந்து ஹோம் மேடும் பண்ணுறோம். இந்த சோயா சாஸ் மட்டும் நம்ம ஃபேக்ட்ரியிலேருந்து வாங்குகிறோம். பட் மற்ற சாஸஸ் எல்லாமே நம்ம ஓனாகவே ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
பட் இது கடைங்களெல்லாம் வந்து வெளியில் விற்கிறதா வாங்குறாங்க சாஸு இந்த மாதிரி இதெல்லாம். இப்போ
இல்லை, நம்ம வந்து எல்லாமே நம்ம ஹோம்மேட் தான் பண்ணுறோம்.
என்னென்னலாம் நீங்கள் இதுக்கு தேவையானதெல்லாம் ஹோம்மேட் பண்ணுறீங்க?
நான் வந்து chilli sauce, momo sauce, Schezwan sauce, momo Manchurian sauce, அந்த மாதிரி நிறையா சாஸஸ், ஒரு நாலஞ்சு சாஸ் வெரைட்டி இருக்குது. ஸ்வீட் சில்லி சாஸ், எல்லாமே நம்ம ஓனாகவே பண்ணிடுவோம்.
எல்லாமே நீங்கள்
டொமேட்டோ சாஸ் கூட நம்ம ஓனாக பண்ணலாம். ஸோ கொஞ்சம் சுகர் போட்டாச்சு.
இப்போ நீங்கள் கடையில் விற்கிறவங்க வாங்கி போடுற சாஸுக்கும் உங்களோட இதுக்கும் டேஸ்ட் எந்த மாதிரி இருக்கும்?
டேஸ்ட் வந்து நல்லா, அதாவது டேஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரே டிஃப்ரென்ஸ் என்னன்னா, இப்போ நீங்கள் கடையில் வாங்கி போடுற சாஸில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும். ஏன்னா அதை வந்து அவங்க ரொம்ப நாள் வைக்கணுன்றதுக்காண்டி ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பாங்க. பட் நம்ம வீட்டில் பண்ணுறது வந்து நம்ம பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுனால நம்ம ப்ரிசர்வேட்டிவ் போட மாட்டோம். ஸோ அது வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது, பசங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், எந்த பயமும் இல்லாமல்.
உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லது. கரெக்டு. சாஸ், மஞ்சூரியன் சாஸு, அந்த மாதிரி நிறைய நம்மளோட சாஸ். இது எல்லாத்துக்குமே ஒரே மாஸ்டர் சாஸ் பண்ணால் நம்ம எல்லாமே அப்பப்போ பஞ்ச் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து எக் வேணும்னா இதில் எக் ஆட் ஆன் பண்ணிக்கலாம், சிக்கன் வேணும்னா சிக்கன் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு இப்போ ஒரு வெஜ் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எல்லாமே நீங்கள் பார்சல் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம், ஒன்லி டேக் அவே. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் தான் பண்ணுறோம், எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு. ஆனால் ரெஸ்பான்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது இப்போது. ஸோ நம்ம கொஞ்சம் இது வந்து ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி டைனிங் மாதிரியும் பண்ணுற பிளானிங் இருக்குது நமக்கு. ஸோ இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரையல் பேசிஸில் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ. Only take away, but take away நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது.
இப்போ நீங்கள் எப்போ ஓப்பன் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது மேடம்?
நம்ம ஓப்பன் பண்ணி ஒன்லி ஒன் வீக் கூட ஆகலை, இன்னைக்கு தான் ஃபிஃப்த் டே.
சரி, எவ்வளோ கஸ்டமர்ஸ் உங்களுக்கு இதாக இருக்காங்க?
கஸ்டமர் இருக்காங்க, நிறைய பேர் ரிவ்யூஸ் போடுறாங்க.
Chili chicken spicy and tasty. Like, like and smiley face and salty and tasty.
இது வந்து ப்ரான்ஸ் மேரினேட் பண்ணியிருக்கு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதில் வந்து நாலஞ்சு டிஷ்ஷஸ் நம்ம எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மெயின் மேரினேட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ ஃப்ரை பண்ணுவோம்.
Mummy,
ஓகேங்களா?
mummy. நல்லா இருக்கு. டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கு. இது பிரான்ஸ். நான் சா ஃப்ரை பிரான்ஸ் சாப்பிட்றேன். சூப்பரா டேஸ்ட் இருக்கு. ஃப்ரை பிரான்ஸ் நல்லா இருக்கும் சாப்பிடுறேன்.
இந்த ஸ்ப்ரிங் ரோல் பண்ணியிருக்கோம், சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல். ஓகேயா? இது வந்து சிக்கன் ஸ்ப்ரிங் ரோல் மூணு பீஸ் வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டிக்கு சேல் பண்ணுறோம். உள்ள வந்து சிக்கன் அண்ட் கேரட் அதெல்லாம் ஸ்டஃபிங் ஆகிருக்கு. இது வந்து நம்ம ஸ்ப்ரிங் ரோல். இது வந்து chicken spring roll three piece வந்து ஒன் டுவெண்ட்டி. சிக்கன் நக்கெட்ஸ் வந்து நம்ம ரெடிமேடாகவே கிடைக்குது. ஸோ அந்த கிட்ஸ் எல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒன்று மட்டும் தான் ரெடிமேடாக இருக்குது, மற்றபடி எல்லாமே நம்ம வந்து ஹோம்மேடு தான்.
இது வந்து சிக்கன் நக்கெட்ஸ், குழந்தைங்கெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க chicken nuggets. Chicken cheese ball இது ஒன் டுவெண்ட்டி, நைன் பீசஸ். இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இது இது வந்து மோமோ ஸ்டீம் ஆகிட்டு இருக்கு. இது வந்து மோமோஸ், இது வந்து சிக்கன் மோமோஸ், இது வந்து வெஜ் மோமோஸ். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம அதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். அது ஸ்டீம் ஆகட்டும், நம்ம அப்புறமா சர்வ் பண்ணலாம். அதுக்குள்ள நம்ம இந்த ரெண்டு இதையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. ஸோ இது மேலே நம்ம சீசனிங் போட போகிறோம். இது வந்து ஆரிகான் ஸ்பைஸ், இது வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும். இந்த ஆரிகான் ஸ்பைஸ் அது வந்து அது ரெடிமேடாக உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும். இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் பட்டேட்டோ தான். இது வந்து கிட்ஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு போர்ஷன் வந்து ஒன் டுவெண்ட்டி, இது வந்து அப்படியே ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இதோட வந்து டொமேட்டோ சாஸும் மைனஸும் நம்ம சர்வ் பண்ணுறோம். இது வந்து ஸ்மைலி, இது வந்து ஒரு பட்டேட்டோ டிஷ் தான். இது வந்து இதெல்லாம் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது கிட்ஸுக்கு நம்ம ஸ்பெஷலாக வந்து பண்ணுறோம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது, ஸ்மைலிஸ் இருக்குது, ஸ்ப்ரிங் ரோல் இருக்குது, மோமோஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் கிட்ஸ் விரும்பி சாப்பிட்ற டிஷ்ஷஸ் இதெல்லாம். பார்த்தீங்களா? ஸ்மைலி கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஸ்மைல் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பட்டேட்டோ டிஷ். இது வந்து நான் சொன்ன மாதிரி கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் அண்ட் மைனஸ் வச்சு சர்வ் பண்ணுறோம். நைன் பீசஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி. இது வந்து ஸ்மைலி பட்டேட்டோ. இது வந்து நீங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, இது ஒன்றும் இல்லை, பட்டேட்டோ நல்லா பாயில் பண்ணிடுங்க. பாயில் பண்ணி அதோட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அப்புறம் கொஞ்சம் மைதா, சால்ட்டு, உங்களுக்கு வந்து பெப்பர் வேணால் பெப்பர் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பண்ணிவிட்டு இந்த சர்க்கிளில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி ரெண்டு ஸ்டிக் மாதிரி வச்சு இப்படி பண்ணி நம்ம ஸ்பூன் இருக்குது பார்த்தீங்களா, ஸ்பூனில் இப்படி ஒரு ஸ்மைலி மாதிரி கொடுத்து அதை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் அதை ஸ்டோர் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஸ்மைலிஸ் கிடைக்கும். நம்ம வெளியில் வாங்க தேவையில்லை, நம்ம வீட்டிலே சிம்பிளாக பண்ணிக்கலாம். வெறும் பொட்டேட்டோ, கார்ன்ஸ்டார்ச் ஆர் மைதா இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் ஈஸியாகவே ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஓகே, இது வந்து சிக்கன் மோமோஸ். ஓகேங்களா? இதுதான் இப்போ Madurai யில் வந்து ரொம்ப பயங்கரமாக ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்குது. ஒரு நாளுக்கு வந்து எனக்கு குறைஞ்சது டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது வந்து உள்ளே வந்து சிக்கன் ஸ்டஃப் ஆகிருக்கு. இது வந்து ஸ்டீம்டு ஃபுட்டு.
ஓகேங்களா? இது வந்து சில்லி சாஸ், மைனஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் வச்சு நம்ம சர்வ் பண்ணுறோம். இது வந்து நைன் பீஸ் வந்து நம்ம ஒன் டுவெண்ட்டி சார்ஜ் பண்ணுறோம். எப்படி two fifty three hundred pieces move ஆகுது. ஈவினிங் த்ரீ ஓ கிளாக்லேருந்து நைட் எயிட் ஓ கிளாக் வரைக்கும் வச்சுருக்கோம். பட் அது வந்து சிக்ஸ் ஓ கிளாக் சிக்ஸ் தேர்ட்டியே மோமோஸ் எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுது. ஸோ இதுதான் லாஸ்ட் பிளேட் இருக்குது. ஸோ இதுக்குமே ஆர்டர் வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்தீங்கன்னா நான் கொடுத்து விட்ருவேன். இது வந்து வெஜ் மோமோஸ். இது வந்து உள்ள வந்து வெஜ் வந்து ஸ்டஃப் ஆயிருக்கு. இதுவுமே அதே மாதிரி தான். இப்போ நம்ம கேரட்டு, கேபேஜ், அப்புறம் சீசனல் வெஜிடபிள்.
வெஜ்ஜுனா என்னென்ன இருக்கும் அதில்?
சீசனல் வெஜிடபிள்னா கேபேஜ். ஓகே, இது வந்து வெஜ் மோமோஸ். உள்ள வந்து வெஜிடபிள் ஸ்டஃப் ஆயிருக்கு. ஓகே, நான்வெஜ் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க வெஜிடேரியன் சாப்பிடலாம்.
என்னென்ன வெஜ்ஜுன்னா அதோட
வெஜ் இது வந்து கேரட், பீன்ஸு, கேப்சிகம், கார்ன் அதெல்லாம் உள்ள ஸ்டஃப் ஆயிருக்கு. இது வந்து நைன் பீஸ் வந்து ஒன் டுவெண்ட்டின்னு கொடுக்குறோம். இதுவுமே chilli sauce and tomato sauce வச்சு சர்வ் பண்ணுறோம்.
ஆ அதே மாதிரி ப்ரோ, ஃபுட்டோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ப்ரோ. எக்ஸ்பென்சிவ் வந்துட்டு ரொம்ப கம்மி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபுட் குவான்டிட்டி இருக்கு, குவான்டிட்டி அது ஓகே. டேஸ்ட்டு ப்ரோ, சைனாக்கு என்ன ப்ரோ சைனா ப்ரோ, அதுக்கு மேலே இருக்கு ப்ரோ, வேற லெவலில் இருக்குது.
Magic ஃபுட் கோர்ட்டுக்கு வந்தேன். Madurai யில் எத்தனையோ கடையில் சாப்பிட்ருக்கேன். ஆனால் Magic ஃபுட் கோர்ட்டில் இது மாதிரி டேஸ்ட்டு வேறு எங்கேயும் கிடைக்கல. ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் நம்ம முக்கியமான ரயில்வே தொழிலாளருக்கும் இந்த பக்கத்தில் இருக்க மஹபூப்பாளையத்தில் இப்படி ஒரு கடை எத்தனையோ ஆண்டுகளாக நான் பார்த்துருக்கேன். இப்படி ஒரு சைனீஸ் ஃபுட்ஸ் கிடைக்கிறது வேறு எங்கேயும் இல்லை. பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் பயங்கரமான விலைவாசி இருக்கும் நேரத்தில் இது நடுத்தர மக்கள், சாதாரண மக்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நல்ல டேஸ்ட்டாக நல்லா வச்சுருக்காங்க. சைனீஸ் ஐட்டத்தில் என்ன இருக்குதோ ஆல் ஐட்டம்ஸும் பூரா இருக்குது. மலேசியா, சிங்கப்பூரில், ஐலாண்டில் சாப்பிடக்கூடிய அவ்வளோ வெரைட்டிஸும் இங்கே செஞ்சு கொடுக்குறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
My name is Jennifer. நான் இப்போ இங்கே வந்து Magic ஃபுட் கோர்ட்டுன்னு ஒன்று ஒரு சின்ன ஃபுட் ஜாயிண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து Madurai born and brought up. நாங்கள் வந்து ஒரு Chinese family. So earlier my ancestors அவங்க வந்து இங்கே செட்டில் ஆகி Madurai யில் வந்து சைனீஸ் டென்டிஸ்ட் அப்படின்னு சொன்னால் தெரியாதவங்க யாருமே கிடையாது. So I am one among the family and I am so proud to say that like இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட்டு வந்து ரெஸ்டாரண்ட்ஸில் கிடைக்குது. பட் அந்த ரியல் அத்தன்டிக் சைனீஸ் ஃபுட் வந்து எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ லைக் நாங்கள் ஒரு அதான் நான் வந்து பிளான் பண்ணேன். ஸோ இது வந்து ஒரு ட்ரையல் பேசிஸில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாமே சைனீஸ் ஃபுட் தான். Like right from the starters to the main dish, everything is Chinese food only, like uh, spring roll, momos, and a few starters we have. Plus we have chili chicken and uh, rice, noodles. We have three varieties of rice, three varieties of noodles. Like whatever you name, you will get in Chinese food. இதுதான் கிடைக்கும் அதுதான் கிடைக்கும் இல்லை.
But eatable, like you don't give me a command like Chinese food na you serve snake and all. We don't do that. Chinese food na authentic Chinese food with the Chinese flavor. So இது வந்து நான் ஒரு சின்ன food joint start பண்ணியிருக்கேன். It is opposite to the railway divisional office. It is a small joint, so later on we will plan according to the crowd. We will start up with the dining. As of now, we have started with the takeaway. So uh, the response is quite good. Like today is the fifth day of the restaurant, like I mean takeaway. So uh, there is a nice response. So like in future maybe I can start up with the dining, and um, I'll update on you this. Thanks supporters and help us to grow. Sir வந்து கேட்குறாரு சைனீஸ் ஃபுட்னா என்னன்னு. இப்போ சைனீஸ் ஃபுட்னா ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரிகிறது என்னன்னா fried rice and noodles. But apart from that Chinese food நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நூடுல்ஸ் இருக்குது, ஃப்ரைட் ரைஸ் இருக்குது, நூடுல்ஸ்லேயே நாலஞ்சு வெரைட்டி இருக்குது. Schezwan noodle, Manchurian Manchurian noodle, American chop suey, அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு வெரைட்டிஸ் ஆஃப் நூடுல்ஸ் இருக்குது. ஃப்ரைட் ரைஸுமே Schezwan noodle, Manchurian, Schezwan rice, Manchurian rice, normal rice, white rice, அந்த மாதிரி நிறைய இருக்குது. And we have chilli chicken, Manchurian chicken, Schezwan chicken, sweet and sour chicken, and same likewise அதே மாதிரி ஃபிஷ்லேயும் அதே டிஷ்ஷஸ் எடுக்கலாம், ப்ரான்ஸ்லேயும் அதே டிஷ்ஷஸ் எடுக்கலாம். ஸோ அசட்னா நம்ம வந்து சிம்பிளான மெனுவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சில்லி சிக்கன் கிடைக்கும், மஞ்சூரியன் சிக்கன் கிடைக்கும், செஸ்வான் சிக்கன் கிடைக்கும், ஸ்வீட் அண்ட் சவர் சிக்கன் கிடைக்கும், அண்ட் சில்லி கார்லிக் சிக்கன் கிடைக்கும். ஸோ இதே வந்து நீங்கள் ஃபிஷ்லேயும் இதே டிஷ்ஷஸ் கிடைக்கும், ப்ரான்ஸ்லேயும் அதே டிஷ்ஷஸ் கிடைக்கும், நூடுல்ஸ் கிடைக்கும், normal noodles, Schezwan noodles and mix noodles with Manchurian sauce. ரைஸ்மே அதே மாதிரி தான். ஸோ ஆஸ் ஆஃப் now இப்போ நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Plus spring roll, smileys, momos, fried momo, prawn fried momos அந்த மாதிரி கிடைக்கும். அப்புறமா உங்களுக்கு ஸ்மைலிஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இப்போதைக்கு அந்த மாதிரி சிம்பிள் மெனு கிடைக்கும். Okay, one more important thing வந்து என்னன்னா, இப்போ நமக்கு வந்து டேக் அவே பண்ணிட்டு போகிற கெஸ்ட் வந்து திரும்ப வந்து எங்களால் அவ்வளோ தூரம் வந்து வாங்க முடியல மேம், நீங்கள் வந்து டோர் ஹோம் டெலிவரி அந்த மாதிரி கொஞ்சம் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. Don't worry, கூடிய சீக்கிரம் நம்ம ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோவில் ஹோம் டெலிவரிக்கு நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒன்லி ஃபைவ் டேஸ் ஆகுது. பட் நம்ம வந்து ஸ்விக்கி அண்ட் ஜொமேட்டோட்ட கண்டிப்பாக பேசிட்டு உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணுற மாதிரி நம்ம கண்டிப்பாக பண்ணி தருவோம். Don't worry.